கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இந்த வருஷம் கார்த்திகை தீபம் எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது எப்படி சொல்கிறதுனே எனக்கு தெரியல. இத்தனை வருஷம் நான் வந்து கார்த்திகை தீபம் கொண்டாடி இருக்கேன். ஆனால் இந்த வருஷம் மாதிரி எனக்கு மோசமான ஒரு வருஷம் வேறு எதுவுமே கிடையாது அப்படி தான் நான் சொல்லணும். என்ன நடந்துச்சு அப்படின்னா, கார்த்திகை தீபத்துக்காக நம்ம வீட்டில் வந்து வீட்டெல்லாம் கழுவி விட்டு எல்லா வேலையுமே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். திடீர்னு மழை வேற பெஞ்சிட்டு இருந்ததா, அதனால நம்ம வீட்டுக்கு முன்னாடி தண்ணி நிற்கும். அதனால எங்கள் மாமியார் வந்து வெள்ளனாவே தம்பி வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. 2 நாளாவே நல்ல மழை, அதனால வாசல்ல தண்ணி நிற்கும், தம்பி போய் அதில் விளையாடுவான் அப்படின்றனால 2 நாளாவே வந்து தூக்கிட்டு தான் போயிட்டு இருந்தாங்க. அன்னைக்கும் தூக்கிட்டு போனாங்க, கார்த்திகை தீபத்து அன்னைக்கும் தூக்கிட்டு போனாங்க. இது வந்து கார்த்திகை தீபம் முடிஞ்சு நான் ஒரு 2 நாள் கழிச்சு தான் இந்த இன்ட்ரோவே எடுக்கிறேன். ஏன் அப்படின்னா தம்பிக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, அதனால தான் அவனை பார்த்துட்டு இருக்கனால நம்மளால் vlog தொடர்ந்து போட முடியல. ஸோ அதனால தான் நான் வந்து 2 நாள் கழிச்சே இந்த இன்ட்ரோ நான் வந்து எடுக்கிறேன். அன்னைக்கு அது மாதிரி தான் தூக்கிட்டு போயிருந்தாங்க. தூக்கிட்டு போயிட்டு என்னோட நாத்தனார் பசங்க 2 பேரும் ரூமில் வந்து விளாண்டுட்டு இருந்திருக்காங்க. இவனும் விளாண்டுட்டு தான் இருந்திருக்கான். நம்ம வெளியே எடுக்கிறதுக்காக வெளியே வந்திருக்கான், வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்திருக்கான். எங்கள் மாமியார் வந்து அடுப்பு பக்கத்தில் விறகு இதெல்லாம் போட்டுக்கலாம், மழை பெஞ்சிச்சுன்னா நனையாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தகரம்லாம் இருந்துச்சு. அந்த தகரத்தெல்லாம் கட் பண்ணி அடைச்சி வைக்கலாம். அது எப்படி சொல்கிறதுனா, அந்த தகரத்தெல்லாம் ஊனி மழை பெஞ்சாலும் நனையாத அளவுக்கு சுற்றிலும் போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தகரத்தெல்லாம் கட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவன் வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வந்தவன் வந்துட்டு தகரத்துலலாம் மிதிச்சுட்டு போயிட்டான், வீட்டுக்குள்ளே போயிட்டான். போயிட்டு திருப்பி எதுக்கு வந்தானே தெரில, வந்து அந்த தகரத்தில் மிதிக்கும் போது தகரம் வந்து அறுத்து விட்டுருச்சு, காலை வந்து அறுத்து விட்டுருச்சு. பிளட்டு ரொம்ப போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 தையல் கிட்ட போட்டிருக்காங்க. ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுனா அங்கே நடந்ததே எனக்கு தெரியல. நான் வந்து வீட்டில் இங்கே இருந்தேன், நானும் மாமாவும் இங்கே இருந்தோம். மாமாட்ட ஃபோன் போட சொல்லியிருக்காங்க, என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தையெல்லாம் எனக்கு அங்கே நடந்தது கூட எனக்கு தெரியல. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தையெல்லாம் போட்டு வீட்டுக்கு கிளம்புறப்ப எனக்கு ஃபோன் போட்டு சொன்னாங்க. அப்போ தான் நான் வீட்டுக்கே அங்கே போனேன். நானும் போனேன், அவங்களும் வந்துட்டாங்க, ஆஸ்பத்திரிலேருந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைய பார்த்து அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றுமே சுத்தமாகவே முடியல. அதுக்கப்புறம் மறுநாள் ட்ரெஸ்ஸிங் மாற்ற போகிறப்ப நான் வந்து தம்பியோட அந்த எவ்வளோ காயம் பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். கால் ஃபுல்லாகவே நல்லா வீங்கிடுச்சு, அவனால் ஒன்றுமே முடியலை. ஏன் நான் அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா கார்த்திகை தீபத்து அன்னைக்கு இது வந்து நடந்துருச்சு. அதனால தான் எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் 2 நாளாக தொடர்ந்து விளாகும் போட முடியல. தம்பியை நம்ம பார்த்துட்டு வீட்டிலேயே இருந்தோம். அவங்க டாக்டர் சொல்லிட்டாங்க தண்ணிலையும் படக்கூடாது மண்ணுலையும் படக்கூடாதுன்னு சொன்னனால இங்கே மழை பெஞ்சு வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துட்டே இருக்குது. ரெண்டாவது இந்த பீரோக்கு மேலே வேற ஒழுகுது, வீடு ஃபுல்லாக ஈரணப்படிக்குது. அதனாலவே வீட்டுக்குள்ளேயே ஒரு இடத்துலயே இருக்க மாட்டான், அங்கிட்டும் இங்கிட்டும் விளாண்டுக்கிட்டே இருப்பான். அதனால அங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமா எல்லாருமே அங்கேயே இருந்துக்கிட்டோம். 2 நாளாக சாப்பிட்றது தூங்குறது எல்லாமே அந்த வீட்டில் தான். சரி, நீங்கள் கார்த்திகை தீபத்து அன்னைக்கு காலையிலேருந்து என்னென்னலாம் நாங்கள் பண்ணோம் அப்படின்ற விளாக பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம வந்து கடைக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டேன். இங்கே பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு நிற்கிதுன்னு. மழை நம்ம ஊரில் விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. விடிய விடிய நல்ல மழை. தண்ணி எங்கே போகிறதுனே தெரில. அதனால எல்லாம் மேலே ஏறிடுச்சு. இந்த சைடு பாருங்க எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. ஸோ தயவுசெய்து மக்களே வீட்டில் பார்த்து சேஃபாக இருங்க. அரைச்சிக்கிட்டு வந்துருச்சு. தர மாதிரி தெரியுது, அதை இப்போ நான் எடுத்து விட்டேன். அங்கிட்டு போகிற தண்ணியும் இந்த சைடு வந்து வீட்டில் ஏறுது. இந்தா தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்தா இப்படி போகுது. அங்கிட்டு போக வேண்டிய தண்ணி நம்ம வீட்டுக்கு பின்னாடி வழியாக வந்து இப்படி சேர்ந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்து ஏறுது. அதனால இப்போ அதை எடுத்து விட்டேன். ஐயோ, நேற்று இங்கனுக்குள்ளே வலிக்கு விட்டு விழுக தெரிஞ்சேன். பாசானா கிடக்கெல்லாம். ஊரில் ரொம்ப மழை பெஞ்சிச்சுன்னு வண்டியை தூக்கி நைட்டு வீட்டுக்குள்ள நிப்பாட்டியிருந்தோம். இப்போதான் மழை விட்டுச்சு. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு சுளீர்னு வெயில் அடிச்சிச்சு, அப்படியே மூடிடுச்சு. நம்ம ஊர் குளத்துல வந்து தண்ணி நல்லா போயிட்டு இருக்கு. அதை பார்க்கறதுக்காக மாமா வந்து கிளம்பிட்டார். நானும் வரேங்கிறேன், வேணாங்கிறாரு. எடுத்துறவா சிறப்ப?
வெயில் அடிக்க ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. வெயில் அடிக்குது, சுளீர்னு அடிக்குது. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். அப்படி இருக்கு எங்கள் பொழப்பு. மண் அடிக்கணுங்க வீட்டுக்கு முன்னாடி. சே, வெயில பாருங்க.
கிளீனிங் ஒர்க் நடந்து.
ஊருக்குள்ளேருந்து இப்போ எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். அந்த தகரம் ஊனியிருக்காங்கல்ல, இந்த தகரம் தான் தம்பி காலை வந்து கிழிச்சு விட்ருக்கு. மாமா வந்து இந்த மாதிரி ஆயிடக்கூடாது, இன்னும் 2 பிள்ளைங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாமாவும் எங்கள் மாமியாரும் சேர்ந்து அந்த தகரத்தை வந்து ஃபிட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா க்ளீனிங் பண்ணுறப்ப இந்த சைக்கிள் வந்து கிடந்தது. அந்த சைக்கிள் எடுத்து வேலை பார்த்துட்டு இதை ஓட்ட முடியுமா என்னன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க அண்ணாவும் தம்பியும். தம்பிக்கு வந்து 3 இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அது இல்லாமல் தையல் போட்டனால வலியில் ரொம்ப கத்த விட்டி அவன் அழுது அழுதே அவனுக்கு வந்து தூக்கம் வந்துடுச்சு. அதனால தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். அவனை தூங்க வச்சுட்டு தான் நாங்கள் வந்து இந்த ஒர்க்கெலாம் பண்ணிட்டு இருந்தோம்.
அந்த ஸ்லீப் இருந்தா அங்க தான் கிடக்கு.
ஏ பாப்பா, இந்தா மாமா இறக்கி விட்டுருக்கேன் போ. இப்போ எட்டும் போ. இப்போ எட்டு நீ போடி.
முதல்ல என் தோட்ட கொடுங்க.
சின்னதாக்கி விட்டுருக்கேன் பாரு மாமா.
ஆமாம், ரெண்டு குச்சியாக பெருங்குச்சியாக இருக்கிறத ஒடுக்கணும். பிள்ளைங்குச்சி ஆளுகளை பாருங்க. முதல்ல என் தோட்டத்தை கொண்டாந்து கொடுங்க.
தோண்டி ஏன்டே கொடுத்த?
உங்ககிட்ட கொடுக்கல, என் பிள்ளையால கேட்குறேன்.
என் பிள்ளையவே கேட்டுக்கிறேன்.
உன் பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வைக்காத.
ஏய்.
எவ்வளோ காசுக்கு? 14,000 வந்தா
ம் இருக்குமா?
4,000 எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன். இருக்குமாவா?
ஆமாம்மா, 14,000 ரூபாய்க்கு தான் வச்சிருக்கிறியா?
ஏமா அப்புறம் உனக்கு ட்ரீட்மெண்ட்
செருப்புலயே அடிச்சு முடியும் போயிடுறேன்.
அட இது வர
பார்த்ததெல்லாம் இதுல.
ம், இல்ல பாப்பா, நீ வேற.
ஏய் 10 11 21.
ஆனா இது என்னது?
எம்மா இந்த வருஷம் தான் இது பண்ணிருக்கியா?
இந்த வருஷத்துக்கு தாண்டி.
கொடுத்த தேதி
ஆ.
3 மாசம் தானே ஆகுது.
எல்லாமே இருந்தா இந்த பாரு.
ஏ இல்ல பாப்பா, 10,000 ரூபாய்க்கு வச்சாரு. செருப்பு கழட்டி 10,000 ரொக்கமா தூக்கி கொடுத்து அந்த வண்டிக்கு கிடக்கிறதுலாம்.
14/8/2020. என்ன மாசம் மாசம் கட்டிக்கிட்டு இருக்கிறியா நீ?
ஆமா.
ம்.
இது செயின் வச்சது 38,000 ரூபாய்க்கு வச்சிருக்கிறியா?
நம்ம கிராமத்து சைட்லலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு அடிபட்டாலும், ஒரு சின்ன காயமாக இருந்தாலும் பெரிய காயமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஆவாரம் பூ இலையை பிடுங்கிட்டு வந்து நெருப்பில் போட்டு ஆவி பிடிச்சோம்னா புகை புகையாக வரும்ல, அந்த புகையை நம்ம ஆவியாக பிடிச்சோம்னா ஓரளவுக்கு புண்ணு வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அதனால தான் தம்பிக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து உட்கார வச்சாங்க. தம்பி வந்து ரொம்ப பயந்துட்டான். ரெண்டாவது இதில் புகை வரதை பார்த்துட்டு அவன் உட்காரவே மாட்டேன்ட்டான். ஆள் மாற்றி ஆள் அப்படியே அவன் மடியில் தூக்கி போட்டு உட்கார வச்சு அதுக்கப்புறமா ஒரு வழியாக அவங்க அப்பா பக்கத்துலேயே உட்காந்து ஒரு வழியாக ஆவியுமே அவன் வந்து பிடிச்சிட்டான்.
அது என்னமோ தெரில, இந்த சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா துரு துருன்னு விளாண்டுட்டு இருக்குதுங்க. திடீர்னு அதுகளுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா சுத்தமாகவே தாங்கிக்கவே முடியாது. அந்த மாதிரி தான் எனக்கு இருந்தது. காலை சுற்றி ஒடியாந்துக்கிட்டே இருப்பான். நம்ம எந்த வேலை செஞ்சாலுமே அந்த வேலையை செய்யவே விட மாட்டான். அப்படி இருந்த பையன் திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. ரெண்டாவது எனக்கு எதுவுமே தெரியாது. நான் வந்து ஊருக்குள்ளே தான் இருந்தேன். அங்கே தூக்கிட்டு போனாங்க. தூக்கிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு அங்கேருந்து கிளம்பும் போது எனக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. அதுவும் ராபர்ட் சொல்லாட்டி எனக்கு அது கூட தெரிஞ்சிருக்காது. எனக்கு அந்தளவுக்கு கஷ்டமாயிடுச்சு. என்னடா ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே, இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு நினச்சி எனக்கு அழுக வேற தாங்க முடியல. அவன் கத்துறதை பார்த்து எனக்கு ஒரு சைடு அழுக வேற. நான் அழுதேன்னா மாமா வேற திட்டிகிட்டே இருந்தார். நீ ஒப்பாரி வைக்காத எந்திரிச்சு அங்கிட்டு போ, ஒப்பாரி வைக்காத எந்திரிச்சு அங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப நேரமாக அவனுக்கு வந்து ஆவி பிடிச்சோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆவி பிடிச்சோம். ஆவி பிடிச்சதுக்கு அப்புறமா நானும் மாமா தம்பி 3 பேரும் அங்கேயே நைட்டு தூங்கிட்டோம். வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படம் போட்டிருந்தாங்க. அந்த படத்தை பார்த்துட்டே தம்பி வந்து ஓரளவுக்கு ஆவி பிடிச்சான். பகல் ஃபுல்லாக அவன் அழுதுகிட்டே இருந்தனால மத்தியானம் அவனால் சாப்பிடவும் முடியலன்னு அங்கே ஊட்டினா அவன் வந்து வேணான்னு சொல்லிட்டான். ரொம்ப அழுதுகிட்டே இருந்தனால வாமிட் எடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்ட்டு நாங்களுமே விட்டுட்டோம். நைட்டு வந்து தம்பிக்காக ரசம் வச்சுருந்தாங்க. தம்பி வந்து ரசம்னா விரும்பி சாப்பிடுவான். அதனால எங்கள் மாமியார் வந்து ரசம் வச்சுருந்தாங்க. மாமா தான் சாப்பாடு தம்பிக்கு வந்து ஊட்டி விட்டாங்க. என்னட்ட கொஞ்சம் நேரம் இருந்தால் மாமாட்ட கொஞ்சம் நேரம் இருந்தான். கார்த்திகை தீபம் அன்னைக்கு எங்களுக்கு நாள் இப்படி தான் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.